Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சி புதிதாக ஒரு கட்சி உருவாக போகுதா? ஏன்னா டாக்டர் ramadoss ஒரு கட்சி பேரை பதிவு பண்ண சொல்லி ஆட்களுக்கு சொல்லியிருக்கிறார். அது வந்து ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற தகவல் ஊடகங்களில் வந்துட்டுருக்கு. ஒருவேளை தயாராகிட்டாரா? ஏன்னா anbumani பாஜக பக்கம் போய்விட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த மாம்பழ சின்னம் இதெல்லாம் வந்து தனக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டாரா? இல்லை ஒரு ஜாக்கிரதையாக ஒரு பதிவு பண்ணி வச்சுக்குவோன்றதுக்காக செய்கிறாரா?
பாட்டாளி மக்கள் கட்சி உடைந்தது உடைந்தது தான், இனிமேல் ஒன்றிணைவே முடியாது அப்படி தான் எல்லாரும் நினைக்கிறோம். அது மாறக்கூடிய இல்லை மாற்றக்கூடிய சக்தி அவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமல்ல பாஜக இருக்கிறது. ஆனால் அந்த சேலம் எம்எல்ஏ அருள் என்ன பண்ணுறாருன்னா, அவர் தான் பெரியவரை இணையவே விடக்கூடாது, எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கிறாங்க, தொண்டர்கள், மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சினா அது நீங்கள் தான். அவர் anbumani கிட்ட இருக்கிறது நிர்வாகிகள் மட்டும்தான், அதனால் அது ஒரு பிரச்சனையே இல்லை, நம்ம கட்சி நடத்தலான்னு அவர் தூண்டி விட்டுட்டு இப்போது லேட்டஸ்ட்டாக சேலத்தில் தான் அந்த கையெழுத்து வாங்குறாங்க. ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற தலைப்பில் அச்சடித்து கையெழுத்து வாங்கி கொண்டுறாங்க. ஒரு 1000 பேர் ஆரம்பித்து 10,000 பேர் வரைக்கும் கையெழுத்து வாங்கி கொடுக்க போகிறதா சொல்கிறாரு. மேபி பதிவு கூட பண்ணலாம். ஆனால் இந்த 2 பேரையும் ஒன்றிணைக்க வேண்டிய பொறுப்பு அதிமுக வசம் வந்துவிட்டது. இது 4 நாட்களுக்கு முன்பாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி கூப்பிட்டு பேசியிருக்கார். வாசன் கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வாசன் என்ன சொல்கிறாருன்னா, அவர் அமித்ஷா கிட்ட நான் சொல்லிட்டேன், இன்னும் 10 நாட்களுக்குள் 2 தரப்பையும் கூப்பிட்டு அமித்ஷா பேச போகிறார் டெல்லியில். முதல்ல தனித்தனியாக, முதல்ல anbumani, அப்புறம் டாக்டர் ramadoss, 2 பேரும் டெல்லிக்கு போவதற்கு தயாராகி கொண்டிருப்பதாக தகவல். ஆனால் இந்த வேலையில் தான் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு புதிய கட்சி பதிவு செய்வதற்கும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. 2 பேரும் தனித்தனியாக போய் அமித்ஷா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு அதில் என்ன மாதிரியான சுமூகமான சூழல், என்ன மாதிரியான ஒப்பந்தத்துக்கு 2 பேரும் தயாராக போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் 2 பேரையும் வக்காத்தி பேச வச்சா இந்த பிரச்சனை முடிவடைந்து விடும் அப்படின்னு வாசன் தெளிவாக சொல்லிட்டார். யார்கிட்ட? அமித்ஷா கிட்ட. வெகு விரைவாக இந்த பஞ்சாயத்து டெல்லியில் நடக்கலாம் அல்லது சென்னையிலும் நடக்கலாம். ஏன்னா ramadoss அவர்கள் டெல்லி வரை பயணம் செய்வதற்கு அவர் உடல் ஒத்துழைக்குமான்னு தெரியல. அதனால் அமித்ஷாவுடைய சார்பில் யாராவது ஒரு டெல்லி தூதுவர் விரைவில் சென்னை வரலாம், அல்லது anbumani மட்டும் டெல்லிக்கு போகலாம். இந்த 2 பேரையும் உட்கார வச்சு பேசுறது வெகு விரைவாக நடக்கும் என்று அதிமுக தரப்பு தெரிவிக்கிறது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சார், vijay கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சேலத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகிறேன்ட்டாரு. 4ஆம் தேதியெல்லாம் சொல்லிட்டாங்க. காவல்துறையிட்ட அனுமதியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. காவல்துறை அனுமதி இழுபறி அப்படின்ற ஒரு நிலையில் இருக்குது. ஒருவேளை அனுமதி தராமல் மறுத்தாங்கன்னாக்க, ஏற்கனவே இந்த கரூர் சம்பவத்திலேயே அனுமதி வந்து கொடுக்கறதுல காலதாமதம், அதனால எங்களால் திட்டமிட முடியல அப்படின்லாம் வந்து vijay தரப்பு சொல்லுச்சு. இப்போ மீண்டும் அது மாதிரி சொன்னால் ஆளும் கட்சிக்கு மற்ற கட்சிகளுக்கெல்லாம் உடனே அனுமதி கொடுத்துறீங்க, vijay கட்சி கேட்டால் மட்டும் அனுமதியே கொடுக்கறதுக்கு காலதாமதப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரியான பிரச்சார யுத்தியை தேர்தல் நேரத்தில் எடுத்தால் திமுகவுக்கு இது பெரிய சிக்கலாக பின்னடைவாக இருக்காதா?
அதாவது மீண்டும் vijayக்கு தடை, ஆளும் திமுக செய்கிற சதி, இப்படி நாளையிலிருந்து ரெக்கை கட்டி பறப்போகுது. நாளை கூட இல்லை, இன்னைக்கு சாயங்காலமே இந்த செய்திகள் ரெக்கை கட்டி பறக்கும். ஏன்னா சேலம் போலீஸ் செய்த தவறு என்ன தெரியுங்களா? இப்போது அவருக்கு தடைன்னு சொல்லி கொடுக்கல, அவங்க மறுத்த அந்த விண்ணப்பத்தில் நீங்கள் 4 வாரங்களுக்கு முன்பாகவே அனுமதி கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டு 5வது பாயிண்ட்டை வச்சுருக்காங்க. இது ஒன்று தான் vijay கட்சிக்கு ப்ளஸ். இப்போ எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போக போகிறதா தகவல். ஏன்
இல்லை, இப்போ இந்த 4 வாரத்துக்கு முன்னாடி கேட்கணும் அப்படின்ற அடிப்படையான காரணத்தை வச்சுக்கிட்டு தான் டிலே பண்ணுறாங்களா?
இல்லை, இப்போ அது மட்டும் காரணம் இல்லை. இவங்க வந்து vijay தரப்பில் விசாரிக்கும் போது சொல்கிற தகவல் 5 காரணங்களை சொல்லி எங்களுக்கு தடை விதித்து விட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் சொன்ன தேதி வந்து அதிக அளவில் போலீஸ் வந்து எங்ககிட்ட இல்லை, நீங்கள் கேட்டிருக்கிறது சேலத்தில் 4ஆம் தேதி டிசம்பர் மாதம் நாங்கள் பிரச்சாரத்துக்கு வருகிறோம்னு கேட்டிருக்கீங்க. அன்னைக்கு முதல் நாள் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம். ஸோ எல்லா மாவட்டத்திலிருந்தும் தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் திருவண்ணாமலைக்கு போவதால் எல்லா மாவட்ட போலீசாரும் பணி நிமித்தமாக அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அதுக்கு அடுத்த நாள் பாபர் மசூதி இடிப்பு தினத்துக்காக 6ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் கடும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று சமீபத்தில் மத்திய அரசு ஒரு கூடுதல் கவனத்தோடு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. டெல்லியில் நடந்த அந்த கார் வெடிப்பு சம்பவத்திற்கு பிறகு இந்தியா முழுவதும் அந்த 6ஆம் தேதி மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்கன்னு, குறிப்பாக தமிழ்நாட்டில் வெறும் கவர்மெண்ட் பில்டிங்கு, அப்புறம் கோயில், மசூதி இந்த மாதிரி இடத்த மட்டும் நீங்கள் பாதுகாப்பு இல்லை, தனியார் பில்டிங் பெரிய பெரிய கட்டடங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். சோதனை என்ற பெயரில் எந்த இடத்தையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க, இது வந்து ப்ரைவேட் பிளேஸ்னு, ஏன்னா உங்களுக்கு டவுட்டு தான் பண்ணிவிடுங்க, எந்த இடத்துல இன்டர்செப்ஷன் வந்து உங்களுக்கு தகவல் கிடைத்தாலும் உடனே பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ 3ஆம் தேதி கார்த்திகை தீபம், டிசம்பர் 6 வந்து இந்த பாபர் மசூதி இடிப்பு தினம். ஸோ போலீஸ் வந்து எங்களுக்கு குறைவாக இருக்கிறது. இது ஒரு மெயின் பாயிண்ட்டாக கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது, நீங்கள் vijay அவர்கள் பங்கேற்கிற நிகழ்வில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்ளப் போகிறார்கள் என்ற தகவல் இல்லை. ரெண்டாவது பாயிண்ட்.
vijay கட்சி சார்பில் கொடுக்கல எத்தனை பேர்?
ஆமாம், vijay கட்சி சார்பில் எத்தனை பேர்னு கொடுக்கல. மூன்றாவது, நீங்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ரசிகர்கள் தொண்டர்கள் மட்டும் வராங்களா அல்லது வெளி மாவட்டங்கள் வருகிறாங்களா, அந்த விவரம் இல்லை. நாலாவது பாயிண்ட்டு, நாங்கள் கேட்ட மேலே சொன்ன 3 பாயிண்ட்டு உங்கள்கிட்ட சரியான பதில் இல்லை. கடைசியாக அஞ்சாவது பாயிண்ட்டு தான் முக்கியமான பாயிண்ட்டு. இந்த மாதிரி விஷயங்களில் 4 வாரங்களுக்கு முன்பாகவே நீங்கள் அனுமதியை கோரியிருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பாயிண்ட். இதெல்லாம் கூட முக்கியம் இல்லை. இப்போ போலீஸ் வந்து இப்படி மறுத்துட்டாங்க, இது ஆளுங்கட்சி சதி, திமுக தடை போட்டு விட்டது, மொத்தத்துக்கும் காரணம் திமுகன்னு ஏறி அடிக்க போகிறாங்க சமூக வலைதளத்தில், கோர்ட்டுக்கு போய் இதை ஆர்கியூ பண்ண போகிறாங்க. ஆனால் இதை விட முக்கியமான ஒரு சிறப்பான அம்சம், போலீஸ் வந்து இன்னைக்கு சேலத்தில் இது சம்பந்தமாக கமிஷனர்கள் பேட்டி கொடுத்துருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வீடியோவில் போடுங்க, பெயர் வந்து பிரசன்னா பாலாஜி, சேலம் மாநகர செயலாளர், தமிழக வெற்றி கழகம், சேலம் மாநகரம். சேலம் கமிஷனருக்கு கொடுத்த லெட்டரில் லெட்டர் பேடே இல்லை,
தமிழக வெற்றி கழகம்ன்ற லெட்டர் பேடே இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க.
லெட்டர் பேடு இல்லை, தேதி இல்லை,
ம் ம் என்னைக்கு தேதியில் கொடுத்தோன்றது இல்லை.
என்னைக்கு தேதின்னு கூட கிடையாது. கீழே கையெழுத்து போட்டிருக்காரு.
ம் ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கட்சி. எனக்கு என்ன தெரியுமா நகைச்சுவையாக பேசணும்னு தோணுது, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு நம்ம vijay வந்து ஒரு வீடியோ வெளியிட்டார், ஒரு 72 மணி நேரம் கழித்து. அதில் ஓப்பனிங், சிஎம் சார், என் கட்சிக்காரங்க மேலே எந்த நடவடிக்கை எடுக்காதீங்க, என்ன என்ன வேணால் பண்ணுங்கள், நான் ஆஃபீஸில் இருப்பேன் இல்லை வீட்டில் இருப்பேன் சார், சிஎம் சார், இப்படி பேசினார்ல. அப்படித்தான் நகைச்சுவையாக mister future CM Vijay sir, அதை நான் இதுவாக சொல்ல, mister future CM sir Vijay sir, உங்கள் கட்சிக்கு லெட்டர் போட கூட இல்லையா சார்? இந்த அளவுக்கு கேட்கிற அளவுக்கு தான் இந்த கட்சி வந்து இப்படி ஒரு விண்ணப்பத்தை அனுப்பியிருக்கிறது. கொடுமை. நான் என்ன கேட்குறேன்,
இந்த மாதிரி அனுப்புனது அது விஷயம் புரிதல் இல்லாமல் பண்ணியிருக்காங்கன்னு யோசிக்க முடியுதா? இல்லை ஒரு வேளை ஒரு இதில் ஒரு அரசியல் ஏதாவது இருக்கும் அப்படின்னு யோசிக்க முடியுதா?
உள்நோக்கத்தோடு கொடுத்தாரு, அரசியல் பண்ணணும்லாம் இல்லை. அந்த சேலம் மாநகர செயலாளர் பிரசன்ன பாலாஜிக்கு தன்னுடைய லெட்டர் பேடில் இப்படி ஒரு கடிதம் கொடுக்கணும்னு கூட தெரியலையா? அல்லது கட்சி தலைமையே டைப் பண்ணி இப்படி அனுப்பி நீ கீழே கையெழுத்து மட்டும் போடு அப்படின்னு அனுப்பிச்சா நமக்கு தெரியாது. இப்படி ஒரு மாநகர செயலாளர் குறைந்தது ஒரு லெட்டர் பேடு வைக்காமல் இருப்பாரா? ஏன் நான் சொல்கிறேன்னா பின்னாடி உங்களுக்கு இது பதில் இருக்குது. இப்போ இதில் வணக்கம், நான் தமிழக வெற்றி கழக சேலம் மாநகர செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறேன். வரும் டிசம்பர் 4ஆம் தேதி எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் மக்களை சந்திக்க உள்ளார்.
இல்லை, வரும் டிசம்பர் 4ஆம் தேதின்றீங்க, அப்போ தேதி மேலே போடவே இல்லைன்றீங்களே, எந்த டிசம்பர்ன்றது?
இல்லை, மேலே ஒரு லெட்டர்னா ஒரு லெட்டர் பேடில் மேலே லெட்டர் போடுவாங்க, டேட் போடுவாங்க.
ஆமாம், அப்போ அது இல்லைன்னா வரும் டிசம்பர்ன்றது எதை குறிக்கும்னு கேட்குறேன்.
26 2027 கூட வச்சுங்க. அதில் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது கீழ்கண்ட 3 இடங்களில் வாகனத்தில் இருந்தவாறே பொதுமக்களுடன் உரையாட இருக்கிறார். இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடக்கும் இடங்களில் போக்குவரத்தை முறைப்படுத்தி கழகத் தலைவர் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவுதான் இந்த டெக்ஸ்ட். இடம், முதலிடம் தாளமுத்து நடராஜன் வீட்டு அருகில் இருக்கும் திடல். நேரம் 12 மணி முதல் 4 மணி வரை. எதிர்பார்க்கப்படும் நபர்களின் எண்ணிக்கைன்னு போட்டு 0, ஒண்ணுமே இல்லை, 2 கோலன் வச்சிருக்காங்க, நம்பரே எழுதல. இரண்டாவது இடம் போஸ் மைதானம், பழைய பஸ் நிலையம். நேரம் இது ஃபில்லப் பண்ணல. எதிர்பார்க்கப்படும் நபர்களின் எண்ணிக்கை ஃபில்லப் பண்ணல. மூன்றாவது இடம் கோட்டை மைதானம், நேரம் ஃபில்லப் பண்ணல. எதிர்பார்க்கப்படும் நபர்களின் எண்ணிக்கை ஃபில்லப் பண்ணல. இப்போ இந்த 3 இடங்களில் நீங்கள் பிரச்சாரம் செய்ய போறீங்களா அப்படின்னு அந்த போலீஸ் கேட்குறாங்க. இல்லை சார், ஏதாவது ஒரு இடம். அப்படி எதுவுமே இல்லையே.
இதில் 3த்துல ஏதாவது ஒரு இடம் கொடுங்கன்னு கேட்கல, 3 இடங்களில் அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ 3 இடங்களில் வாகனத்தில் இருந்தவரே பொதுமக்களிடம் பேசுவார்னா 3 இடத்துல பிரச்சாரம் பண்ணுவதற்கு போதுமான நேரம் கிடைக்குமா உங்களுக்கு? முதல்ல வந்து 12 to 4ன்னு போடுறீங்க. முதலிடம் தாளமுத்து நடராஜன் வீட்டு மாளிகை பக்கத்தில். இதில் என்ன விஷயம்னா, நமக்கு சேலம் நண்பர்கள் ரிப்போர்ட்டர்கிட்ட போய் கேட்டேன், இதுக்கு முன்னாடி இந்த இடத்துலலாம் எவ்வளோ கூட்டம் தாங்கியிருக்குன்னு. பார்த்தீங்கன்னா காமெடி, தாளமுத்து நடராஜன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மைதானத்தில் 25,000 பேர் தாங்கும். அடுத்து ரெண்டாவது போஸ் மைதானம், இங்கே ஒரு 15,000 பேர் தாங்குன்றாங்க. கோட்டை மைதானம், இங்கே ஒரு 15,000 பேர். போலீஸில் வெரிஃபை பண்ண அவ்வளோதான் சார் தாங்குன்றாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க போலீஸில், நீங்கள் கேட்ட 3 இடங்களுக்கு பதிலாக வேறு இடத்த கொடுக்குறோம். எங்கன்னா சேலத்துக்கு பக்கத்தில் கஜல் நாயக்கன் பட்டி மைதானம், 50,000 பேர் தாங்குகிற அளவுக்கு அந்த இடம் தாங்கும். 2024 மோடி அவர்கள் அங்கே தான் பிரச்சாரம் பண்ணார். ரெண்டாவது ஹெலிபேட் இருக்குது. ஸோ கஜல் நாயக்கன் பட்டி மைதானத்தில் நீங்கள் பிரச்சாரம் செய்வதாக இருந்தால் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்படும், அதையும் சொல்லிட்டாங்க. இப்போ இதையெல்லாம் விட்டுட்டு இவங்க இல்லை இல்லை இந்த 3 இடத்துல ஏதோ ஒரு இடம் கொடுங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகிறதா தகவல். நீங்கள் கேட்டிங்களே இந்த லெட்டர் பேடு சமாச்சாரத்தில் மேலே தேதி இருக்கா? நான் சொன்ன லெட்டர் பேடே இல்லை. ஃபஸ்ட்டு டைப் பண்ணாங்கன்னா ஃப்ரம் டூக்கு பக்கத்தில் இந்த கார்னரில் ரைட் ஹேண்ட் சைட் கார்னரில் தேதி போடுவாங்க. அதுதான் முறையான ஒரு அனுமதி கோருகிற விஷயம். ஆனால் சேலத்தில் மீண்டும் பிரச்சாரம் தொடங்க போகிறோம் அப்படின்னு கட்சி அறிவித்திருக்கிறது 4ஆம் தேதி டிசம்பர். அப்படிப்பட்ட அறிவிப்புக்கு லெட்டர் பேடு இல்லை. நம்ம ஏற்கனவே நம்ம டிபேட்டில் பேசணும், ஜேபிஆர் கல்லூரியில் ஒரு மாணவர்கள் சந்திப்புன்னு அதுக்கு லெட்டர் பேடு கொடுத்துருக்காரு. அந்த லெட்டர் பேடு நீங்கள் இந்த செய்தியின் போது காட்டுங்க, போடுங்க. ஸ்ரீபெரும்புத்தூருடைய ஒன்றிய கழக செயலாளர் கார்த்திக் வந்து அங்கே இருக்கிற சுங்குவார்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு,
ஒரு ஒன்றிய செயலாளர் லெட்டர் பேடில் கொடுக்குறாரு, ஒரு மாநகர செயலாளர் லெட்டர் பேடெலாம் கொடுக்குறாரு.
இது எப்படிங்க கட்சி? நம்ம இதை சொன்னால் இதிலெல்லாமா நீங்கள் குறை கண்டுபிடிப்பீங்க? ஒரு முறையாக இல்லைல்ல. இப்போது இதில் சொல்கிறாரு, வரும் 23ஆம் தேதி, இப்போ இந்த நவம்பர் 23ஆம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்தத்தில் உள்ள ஜேபிஆர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்ட மக்களுடனான சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். இது மக்கள் சந்திப்பா மாணவர்கள் சந்திப்பான்னு தெரியல. அந்த கல்லூரியில் மாணவர்களை வைத்து தான் சந்திப்பு நடத்துவதாக ஒரு தகவல். சரி, 2000 பேர் மட்டும் பங்கேற்கிற உள்ளரங்கு கூட்டத்தில் நீங்கள் வந்து அனுமதிக்கப்பட்ட நபர்களை தவிர வேறு யாரும் பங்கேற்க மாட்டார்கள், நாங்கள் அனுமதியும் கொடுக்க மாட்டோம், எனவே நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க. இதுக்கு லெட்டர் பேடு கொடுக்குற இந்த கட்சியினுடைய தலைமை, இதெல்லாம் வந்து சட்ட ரீதியாக அணுகிற வக்கீல் பார்ப்பார், பொதுச் செயலாளர் பார்ப்பார், அப்புறம் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் இருக்கார்.
இவ்வளோ பேர் இருந்து இப்படி ஒரு தவறு நடக்குதுன்னா யார் பொறுப்பு? நீங்கள் எவ்வளோ பேர் கலந்துக்கிறீங்க? இல்லை, நீங்கள் லெட்டர் பேடில் கொடுக்கும்போதே இத்தனை பேர் வருவார்கள் என்று கூட சொல்ல முடியல. நீங்கள் உள்ளரங்க கூட்டத்துக்கு 2000 பேர் சொல்கிறீங்க, சேலத்துக்கே சொல்ல வேண்டியதானே 50,000 பேர் 25,000 பேர் சொல்லாமல். கட்சி நடத்துவது என்பது ரொம்ப சுலபம். ஏற்கனவே ஒரு முறை பட்டுட்டீங்க கரூரில். திரும்ப திரும்ப இப்படி போய் சிக்கிறது விஜய்க்கு நல்லதான்.
திமுக வெர்சஸ் தவெக அப்படின்லாம் திட்டமிட்டு அரசியல் பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கட்டத்தில் திமுக கூட்டணியில் இருக்க காங்கிரஸை எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் நினைக்கிறதா, இல்லை காங்கிரஸில் ஒரு சாரார் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களா? இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது செல்வ பெருந்தகை உதயநிதி முன்னாடி பேசியது அப்படின்றது ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. என்ன காங்கிரஸில் முடிவு பண்ணிட்டாங்க, என்ன நடக்க போகுது?
அதாவது சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் ஒரு நூல் வெளியீட்டு விழா, ஒரு பத்திரிகையாளர் செந்தில்வேல் எழுதிய அந்த நூல் வெளியீட்டு விழா திராவிடம் 2.0, உண்மையிலே ஒரு அருமையான கூட்டமாக அது நடந்து முடிந்தது. உதயநிதி அவர்கள் மிக சிறப்பாக டெலிவரி பண்ணார். அந்த நிகழ்ச்சியில் செல்வ பெருந்தகை முன்னாடியே வராரு, வந்து உக்காந்துட்டு அவசரமாக எழுந்து போகிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு வராங்க, உதயநிதி அண்ணாத்திக்கு வரல. ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வந்து அமர்ந்து விட்டு திடீரென்று வெளியே போய்விட்டார். அதன் பிறகு துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து உக்காடுறார். ஸோ இவர் எழுந்து போன பிறகு செல்வ பெருந்தகை வரப்போகிறதில்ல, கூட்டணி உடைந்தது அப்படின்னு ஒரு சலசலப்பும் பேச்சும் இருக்குது. உதயநிதி பேசும்போது அதுக்குள்ளேயே வந்துட்டார், வந்து செல்வ பெருந்தகை உக்காந்துட்டார். அதை உதயநிதி அழகாக டெலிவரி பண்ணார். மீடியாலாம் தலைப்பு செட் பண்ணிட்டாங்க, உதயநிதி அப்செட், செல்வ பெருந்தகை ஆப்சண்ட், இப்படி தலைப்பெல்லாம் போட்டு ரெடியாக இருந்தாங்க. அது வந்து நடக்காமல் போயிடுச்சு, அவர் வந்து உக்காந்துட்டாரு. என்னென்னா அதன் பிறகு பேசிய செல்வ பெருந்தகை செய்தி தான் முக்கியமான செய்தி. இன்னும் சில மணித்துளிகளில் ஒரு செய்தி வரப்போகிறது, இந்தியா கூட்டணி உடையவே உடையாது தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இந்தியா கூட்டணி உடையாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? vijay பக்கம் காங்கிரஸ் போயிடும் அப்படின்ற நேரத்தில் செல்வ பெருந்தகை போட்ட குண்டு இருக்குல்ல, சாதாரண குண்டு இல்லை. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா இன்னும் அறிக்கை வரல. செல்வ பெருந்தகை சொல்லி ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலே கடந்து போச்சு. என்னாச்சு? அவர் சொன்ன பிறகு ஒரு அறிக்கையே வரலையே, அவர் சொன்னது பொய்யா? செல்வ பெருந்தகை ஏதோ உதயநிதி மேடையில் மழுப்பலாக நழுவி செல்வதற்கு சொல்லிவிட்டு போய்விட்டார், இப்படி இருக்கு. ஆனால் உண்மையில் விசாரித்தால் காங்கிரஸ் வந்து vijay கட்சி பக்கம் போகிறதுக்கு துடித்தது. அதனுடைய மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர திருநெல்வேலி என்ன பேசினா தெரியும், 117 117 கேட்போம். அதுக்கப்புறம் மழுப்புனாங்க, அது வேறு விஷயம். ஆனால் திமுக பக்கம் இருந்து விலகி சென்றால் vijay கட்சியில் காங்கிரஸுக்கு 70-80 இடம் கிடைக்கும். இப்படிலாம் பேசிக்கொண்டிருந்த வேளையில் தான் பீகார் தேர்தல் பட்ட அடி கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இந்த விழுந்த அடிக்கு பிறகு டெல்லியிலிருந்து ஒரு தகவல், அதைத்தான் செல்வ பெருந்தகை சூசகமாக சொல்லிவிட்டு போனதாக ஒரு செய்தி. என்னன்னா, கிரீஷ் சோடங்கர் தலைமையில் ஒரு குழு, அந்த குழு 5 பேர் கொண்ட கமிட்டி. கிரீஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே, நிவேதி ஆல்வா 3 பேர் தலைமையில் ஒரு குழு.
தமிழ்நாட்டில் இருக்கிற யாராக இருப்பாங்க, 5 பேரோ 6 பேரோ கொண்ட குழுவாக மாறலாம். இந்த 3 பேர் தான் மேலிட பார்வையாளர்கள். கிரீஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே, நிவேதி ஆல்வா. இவங்க தலைமையில் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கும் திமுகவுடன் தொகுதி பங்கீடு செய்வதற்கும் தலைமையிலிருந்து விரைவில் ஒரு குழு அனுப்பப்பட போகின்ற செய்தி தான் வரப்போகிறது என்று சூசகமாக செல்வ பெருந்தகை சொல்லிவிட்டார். இப்போ தவெக அரண்டு போயிருக்கு. காங்கிரஸ் போட்ட குண்டு இருக்குல்ல, பீகாரில் விழுந்த பிறகு தமிழ்நாட்டில் கூட்டணி உடையும், திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது காங்கிரஸ் வந்து ஓடி போயிடும், இந்த முறை இருக்காது, கூட்டணியில் பங்கு ஆட்சியில் பங்கு என்னெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் நடக்க போகிறதில்லைன்றது செல்வ பெருந்தகை சொன்னதாக புரிந்து கொள்ளப்படலாம்.
இங்கே காங்கிரஸில் ஆட்சியில் பங்கு அப்படின்லாம் வந்து உள்ள ஒரு சாரார் பேசிகிட்டு இருக்கும்போது, பீகாரில் இருக்கிற மாதிரி ஆட்சியில் பங்கு அதுதான் தமிழ்நாட்டிலையும் நடக்கணும், பீகார் மாடல் வேண்டும் அப்படின்னு புதிய தமிழக கட்சி நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லிட்டு இருக்காரு. எந்த கூட்டணிக்கு போக போகிறதாக முடிவு பண்ணியிருக்காரு? அந்த கூட்டணியில் அவர் வைக்கக்கூடிய இந்த டிமாண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக கட்சிக்கு போவாரா?
நீங்கள் அவர் சொல்லுவதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். திமுக கூட்டணியில் பங்கு, அமைச்சரவையில் பங்குன்னு சொல்ல, அதிமுக சொல்ல, சொன்ன ஒரே ஆள் vijay. அப்போ விஜயுடன் கூட்டணி என்பது தான் உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. விஜயுடன் ஒரு கட்சி கூட்டணிக்கு வருகிறது என்றால் முதல் கட்சி புதிய தமிழகம் தான்.
இல்லை, விஜயுடன் ஒரு கட்சி கூட்டணிக்கு வர்றது புதிய தமிழன் கிருஷ்ணசாமி அப்படின்னா அது vijay இல்லை சொல்லணும். ஏன்னா இப்போ மன்சூர் அலிகான் கூட vijay மீது கடுமையான குற்றச்சாட்டெல்லாம் வச்சுட்டாரு. அது காரணம் என்னென்னா, அவரு கூட ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தார் போல இருக்கு, ஏதோ vijay நம்மளை கூப்பிடுவாருன்னு. மன்சூர் அலிகானையே கூப்பிடாத vijay.
இல்லை, மன்சூர் அலிகான் கட்சியும் புதிய தமிழகம் கட்சியும் ஒப்பிடுறீங்க, அவர் கோச்சுக்கு போறாரு. நான் நடந்து சொல்லிடுறேன். கோயம்புத்தூருக்கு 2 நாட்களுக்கு முன்பு பிரதமர் மோடி அவர்கள் வருகிறார். இந்த வருகையின் போது பிரதமர் மோடியை வரவேற்கிற அந்த குழுவில் டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழகத்தினுடைய தலைவர் அப்படின்னு பெயர் கொடுக்கப்படுகிறது. கொடுத்தவர் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். ஆனால் பிரதமர் மோடியை புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர்கள் வரவேற்கவில்லை. போட்டோ இருக்கு, பார்த்துக்கலாம். வரல. ஏன் வரல? சரி, உடனே மத்திய உளவுத்துறை கேட்குறாங்க, என்ன சார் ஒரு பேர் கொடுத்துட்டீங்க, இன்னும் இந்த பக்கமே வரலன்னு. சார் அவர் வரேன்னு சொன்னார்னு. உடனே கிருஷ்ணசாமிக்கு ஃபோன் அடித்து வெரிஃபை பண்ணுறாங்க. சார் நீங்கள் வரேன்னு சொன்னாங்க. நான் பேரே கொடுக்கலையாங்க, என் பேர் யார் கொடுத்தாங்க? இல்லைங்க மாநில தலைவர். நான்லாம் அவர்கிட்ட கொடுக்க சொல்லலை, நான் வரதான் இல்லை. ஸோ என்டிஏ கூட்டணியில் இருப்பதாக நினைத்து கொண்டு அவர் பெயரை மாநில தலைவர் கொடுக்கிறார். பாஜக அழைத்திருக்கிறது. நயினார் நாகேந்திரன் அழைத்தும் வர மறுத்த தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அவருக்கு என்னன்னா, யார் கூட்டணியில் பங்கு? vijay சொல்லிட்டார்ல, எங்களுடன் பயணித்தால் ஆட்சியில் பங்கு தருகிறோம் vijay சொல்லிட்டார். ஸோ ஆட்டோமேட்டிக்கா யார் பக்கம் போவார்னா vijay பக்கம் தான் போவார். அவர் தயாராகி விட்டார். முதல் முறையாக vijay கட்சியுடன் கூட்டணி அமைக்க போகிற கட்சி என்று இன்னும் அறிவிக்கப்படலை. அறிவிக்கப்பட போகிற முதல் கட்சி புதிய தமிழகம் தான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நயினார் நாகேந்திரன் கிருஷ்ணசாமி கிட்ட பேசாமல் இந்த பேரை கொடுத்துருப்பாரா? சரி, அப்படியே பேசாமல் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் பஞ்சாங்கம்லாம் பார்த்துருப்பார்ல நயினார் நாகேந்திரன்.
அவர் செய்தி பார்த்து நாங்கள் கூட அந்த வேட்டு நியூஸில் ஒரு செய்தியில் வந்தது என்னென்னா, பஞ்சாங்கப்படி எதிர்கட்சி தான் ஆட்சிக்கு வரும் நயினார் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இது மாநில அரசாங்கத்துக்கு மட்டும்தான் பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்குமா? அடுத்து 2029 பஞ்சாங்கத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்ல முடியுமா? மத்தியில் வந்து ஆட்சி மாற்றம் நடக்குமா நடக்காதா? சும்மா அவர் சொன்னதுக்காக சொல்கிறேன். பட் அதை விட முக்கியமான விஷயம், இந்த பஞ்சாங்கம் விட பஞ்சாயத்து செய்வதில் பாஜக சமத்தான கட்சி. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ண போதோ, அதிமுகவிலிருந்து பிரிந்து கிடக்கிற ஒரு கூட்டத்தை எப்படியாவது பஞ்சாயத்து பண்ணி உள்ளே கொண்டு வருவதற்குன்னா பாஜக முயற்சி எடுக்கும். அதுக்கு ஒன்றா தெரியும். அங்கே ஏற்கனவே ஜோதிட பிரிவுலாம் இருக்குது. செல்வி தாமோதர் இருக்கார், ஜோதிட பிரிவு, பட் சிந்தனையாளர் பிரிவுன்னு பெயர் மாற்றம் வச்சுக்கலாம். ஆனால் எல்லாருமே ஜோசியராக இருக்காங்களே. மாநில தலைவர் கூட வந்து பஞ்சாங்கப்படின்னு ஆரம்பித்தா என்ன ஆகுறது?
நன்றிங்க சார்.
நன்றி.